வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆறாயிரம் வீடுகள் முழுமையாக சேதம், அமைச்சின் அடுத்த அதிரடி திட்டம். நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகலில் மழை. சர்வதேச சட்டத்தை மீறிய அமெரிக்கா, கொந்தளித்த சீனா. இனி விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியினால் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிப்பதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று அமைச்சில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். இதற்காக மாவட்ட செயலாளர்கள் ஊடாக மாற்று நிலங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சூறாவளி காரணமாக ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாகவும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. வீடுகள் சேதமடையாவிட்டாலும் சில பகுதிகள் தொடர்ந்து வசிப்பதற்கு பாதுகாப்பற்றவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தகைய பகுதிகளில் உள்ள மக்களை மீள்குடியேற்றுவது கட்டாயமாகும். பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை குறுகிய காலத்திற்குள் வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். பல இடங்களில் வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான நிதி வசதிகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி செயலகம் இணைந்து செயற்படுவதுடன் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் இணைந்து முதற்கட்ட திட்டங்களை வகுக்கப்பட்டு வருகிறது. மீண்டும் இவ்வாறானதொரு அனர்த்தம் ஏற்படும் போது பாதிப்புகளை தவிர்க்கும் நோக்கில் அதிக அவதானமிக்க பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பதற்கான இடங்களில் குடியேற்ற முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகலில் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ரத்தினபுரி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் மாலை இரண்டு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் கொழும்பு, களுத்துறை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவிற்கு எதிராக சீனா கண்டனம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது மற்ற நாடுகளின் கப்பல்களை தன்னிச்சையாக கைப்பற்றும் அமெரிக்காவின் நடைமுறை சர்வதேச சட்டத்தை முற்றிலும் மீறுகிறது என சீனா தெரிவித்துள்ளது. வெனிசுலாவில் இருந்து சீனாவுக்கு கச்சா எண்ணெய் கொண்டு சென்ற கப்பலை அமெரிக்கா பறிமுதல் செய்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயத்திற்கு சீனா கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இது குறித்து சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிற நாடுகளின் கப்பல்களை தன்னிச்சையாக பறிமுதல் செய்வதன் மூலம் அமெரிக்கா சர்வதேச சட்டத்தை கடுமையாக மீறியுள்ளது. சர்வதேச சட்டத்தில் அடிப்படையற்ற அல்லது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் அங்கீகாரமில்லாத அமெரிக்காவின் ஒருதலைப்பட்ச சட்டவிரோத தடைகளுக்கு எதிராக பிற நாடுகளின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் எதிராகவும் சீனா நிற்கிறது. வெனிசுலாவுக்கு மற்ற நாடுகளுடன் பரஸ்பர நன்மை பயக்கும் உறவை வளர்த்து கொள்ளும் உரிமை உண்டு. தனி நியாயமான உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாப்பதில் வெனிசுலாவின் நிலைப்பாட்டிற்கு சர்வதேச சமூகத்தின் ஆதரவு உண்டு என்று நாங்கள் நம்புகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.